Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தால் blouse மெஷர்மெண்ட் தான் மேம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி short sleeve எப்படி பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி தெரியும். அதே மாதிரி நிறையா நான் சொல்லியிருக்க மாதிரி தெரியும் மேம். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து 2-3 ப்ளவுஸை வந்து மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிளியராக சொல்கிறேன் மேம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். எப்பவும் போல் நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக எடுத்திருக்கீங்களான்னு நான் செக் பண்ண பிறகு உங்கள் ப்ளவுஸில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க மேம். அதே மாதிரி நம்மகிட்ட ட்ரேசிங் ஸ்டூடெண்ட்டுமே வந்து நிறைய பேர் வந்து blouse மெஷர்மெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்களுமே வந்து எப்பவும் போல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன். அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் மேம், ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் ரிப்ளை கொடுக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்கிறீங்க மேம், நோ ப்ராப்ளம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கடுத்து கமெண்ட்டு கீழே நான் வந்து ஒரு மெசேஜ் கேட்குறேன் மேம், உங்கள் மொபைலோட லாஸ்ட் 5 டிஜிட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை சொல்ல மாட்டீங்க மேம். சொன்னால் தான் என்னால் செக் பண்ண முடியும். நான் வந்து என்னோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸுக்கு விட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் மேம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் ரிப்ளை வரலன்றது நான் மேபி மிஸ் பண்ணிருக்கலாம், இல்லை நீங்கள் அப்போ தான் அமௌண்ட் பே பண்ணிருக்கலாம். இப்போ ஒரு 10-11க்கு அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா 10-12க்கே ரிப்ளை எதிர்பார்க்குறீங்க மேம். ஸோ கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். இன்கேஸ் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலாட்டி கமெண்ட் பண்ணுறீங்கன்னா கீழே உங்கள் மொபைலோட லாஸ்ட் 5 டிஜிட் மட்டும் போடுங்க மேம். நான் உடனே செக் பண்ணிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். அப்புறம் எப்பவும் போல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு இதுக்கடுத்து போட போகிற எல்லா கிளாஸஸ்க்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் மேம். நம்மளோட கிளாஸஸ் பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் A4 sheet provide பண்ணியிருப்பேன்ல மேம், அதில் உள்ள வலுவலுன்னு இருக்கிற பக்கம்ல அதை உள்ளே போட்டுருங்க. வெளியே சொர சொரன்ற பக்கத்தை தான் நான் மார்க் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அதுக்கெலாம் பேட்டர்ன் ஷீட் வாங்கி மார்க் பண்ணுவாங்க மேம், அவ்வளோலாம் தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பேப்பரை காலண்டர் பேப்பர், இந்த மாத காலண்டரில் வந்து ரொம்ப திக்கான பேப்பர் இருக்கும், நல்லா திக்காக, அந்த பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க மேம். இந்த பக்கம் வந்து மடங்கின பக்கம் தான் இருக்குது, இந்த சைடு தான் ஓப்பன் பண்ண பக்கம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது என்ன மீனிங்கில் செய்ய போகிறோம் அப்படின்னா, உங்களோட அளவு blouse எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் பின்னாடி பேக் நெக் இருக்குல்ல, அந்த பாகத்தை எடுக்கணும் மேம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு கிடையாது, பேக் நெக்கு. பேக் நெக் எடுத்துக்கிட்டு அதில் கை போர்ஷன் தான் இப்போ நம்ம அளவு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் கையை அளவை இது ஃபஸ்ட்டு நேராக அப்படி வச்சுட்டு இப்படி மேலே வைக்கணும். இப்போ மீனிங் பாருங்களேன், இங்கனக்குள்ளே ஒட்டி இருக்கா, இந்த வந்து எங்கனமே பிரிவில்லை. அது மாதிரி இங்கனக்குள்ளே எங்கனையுமே பிரிவில்லை. இந்த பக்கம் ரெண்டு கைக்கு நமக்கு ஓப்பன் இருக்கா, அதே மாதிரி இந்த ரெண்டு ஷீட்லையும் நமக்கு ஓப்பன் இருக்கும். இதான் மீனிங். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக மார்க் பண்ணிடலாம் மேம். ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணது போகிறது வந்து பேக் நெக்கு. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க மேம். அதே மாதிரி aari work இல் வந்து இந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறது, ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறன்ற பேச்சே கிடையாது. நீங்கள் வந்து அக்யூரேட்டான அளவை வரைஞ்சி மார்க் பண்ணி aari டிசைன் போட்ட பிறகு டெய்லர்கிட்ட கொடுப்பீங்கள்ல, அவங்க எக்ஸ்ட்ரா வீட்டில் அடிச்சுப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கனக்குள்ள எடுத்த பிறகு இங்கனக்குள்ள ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணுறேன் அந்தெல்லாம் எதுவுமே தேவையில்லை மேம். நீங்கள் பர்ஃபெக்டான அளவில் மெஷர்மெண்ட் எடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் எப்படி எடுக்கிறேன்றதை பாருங்கள். ஒன்றுமே கிடையாது. இப்படி வச்சுட்டு ஓரத்தில் வச்சுட்டு கரெக்டாக இதோட எட்ஜும் இதோட எட்ஜும் ஓரத்தில் இருக்கணும். கையை அப்படி நல்லா உங்கள் 5 விரலையும் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு கிட்டில் சிடி மார்க்கர் இருக்கலாம் மேம், அதை வச்சு இங்கனக்குள்ளே ஒரு மார்க்கிங் மார்க் பண்ணியிருக்க தெரியுதா? இங்கனக்குள்ளே சின்னதாக ஒரு மார்க்கிங். அதே மாதிரி இங்கே மேலே வந்து இப்படி மேலே வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, கரெக்டாக மேலே எட்ஜுக்கு எட்ஜ் இருக்கணும். கரெக்டாக இருக்கா? இருந்த பிறகு இங்கனக்குள்ளே இங்கே கிட்ட பாருங்களேன் மேம், இந்த உடம்பையும் கையையும் எனக்குள்ள ஒரு தையலில் தான் இணைச்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதா? இங்கே எனக்குள்ளே வந்து ஒரு தையல் போட்டிருப்பாங்க. எல்லா அளவு ப்ளவுஸ்லையுமே எனக்கு உடம்பு கையை இணைக்கிறது. இந்த ரெண்டு இடமும் இணைஞ்சிருக்குல்ல, இங்கே எனக்குள்ளே ஒரு மார்க்கிங். ஷோல்டரும் கையும் ஜாயிண்ட் இடத்துல ஒரு தையல் உங்களுக்கு அப்படியே விசிபிளாக தெரியுதா? இதை ஒன்றுமே கிடையாது மேம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணுங்கள். இங்கே ஒரு மார்க்கிங் பண்ண பிறகு இந்த ப்ளவுஸை வந்து அப்படியே இப்படி ப்ளவுஸை வந்து இப்படி ரிவர்ஸில் எடுத்துகிட்டு உங்கள் கை இருக்குல்ல, இந்த கையை வச்சு இந்த தையல் மேலேயே வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், உங்கள் கையை வந்து இந்த தையலில் வைக்கணும். உங்கள் கை எல்லாமே இந்த தையலில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு கோடு அப்படியே நகட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக அந்த ஹேண்ட் பேட்டர்ன் கிடச்சிரும் மேம். இது உங்களுக்கு தெரியுதா? இங்கே தான் தையல் இருக்குது. அப்போ விரலை நகட்டிட்டு உங்கள் கையை எடுங்க, ஒரு மார்க் பண்ணிடலாம். திருப்பி உங்கள் விரலை நகட்டிட்டு அந்த இடத்துல வச்சு ஒரு கால் கால் இன்ச்சில் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இது மாறாது மேம். ஏன்னா இதை நம்ம ஃபுல்லாக பிடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் கால் கால் இன்ச்சில் மட்டும் அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. எடுத்துட்டேன். அடுத்த விரலை எடுத்துகிட்டு அடுத்து வச்சுட்டு நீங்கள் ரொம்ப தள்ளி தள்ளி போட்டிங்கன்னா வரைய வராதவங்களுக்கு வரைய வராது மேம். ஸோ கிட்ட கிட்ட போடுங்க. அடுத்து வச்சுட்டு அடுத்து ஒரு கோடு, அடுத்து வச்சுட்டேன், அடுத்து ஒரு கோடு, இறுக்க பிடிச்சிட்டு அடுத்த ஒரு கோடு, இறுக்க பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டு அடுத்த ஒரு கோடு. இப்படியே பண்ணும்போது கடைசியாக ஒரு கோடு போடணும். அது டேரெக்டாக எங்கே விரல வச்சு பாருங்களேன். நம்ம மொதல் ஒரு கோடு போட்டோம்ல, அளவுக்கான மொத மொதல் ஒரு கோடு போட்டோம்ல, அந்த கோட்டில் வந்து கரெக்டாக மீட் பண்ணணும். இப்படி எடுத்துட்டா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டான ஒரு blouse measurements கிடைக்கும் மேம். இதுக்கு நீங்கள் போய் எந்த டூலும் தேவையில்லை, எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து கையோட சுற்றளவு இது இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் மார்க் பண்ணிவிட்டு இது வந்து வரைய தெரியாதவங்களும் ஈஸியாக வரையலாம், ஒன்றுமே கிடையாது. இதை எல்லாத்தையும் அப்படியே இன்னும் டாட்டர் லைனை கிட்ட கிட்ட கொண்டு வாங்க. மொதல் டாட்டர் லைனை கிட்ட கிட்ட போட்டுட்டு இடையில கேப் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன புள்ளி மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. இப்படியே வச்சுக்கிட்டே வாங்க. இப்போ ஈஸியாக ஒரே லைனில் அதை நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். நம்ம எங்கெல்லாம் நீங்கள் டாட்டர் லைன் வச்சிங்களோ அங்கே அப்படியே ஈஸியாக கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ளவுஸோட பர்ஃபெக்ட் கையளவு கிடைக்கும். வந்து உங்கள் ப்ளவுஸோட கரெக்டான மெஷர்மெண்ட் மேம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இப்படி மார்க் பண்ணிட்டோம்ல, இப்போ வந்து கை வந்து ரெண்டு பக்கமும் ஒரே அளவு இருக்காது. இப்போ நீங்கள் இந்த அளவு ப்ளவுஸை பார்த்தீங்கனாலே தெரியும், பேக் சைடு வந்து ஃபுல்லாக இருக்குன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து இங்களுக்குள்ள ஒரு குழிவு வரையணும். நம்ம உடம்போட இயல்பே அப்படி தான். பின்னாடி வந்து முதுகு ஃபுல்லாக கவர் ஆகுதுல, முன்னாடி வந்து நமக்கு ஆம்கோல் கிட்ட ஒரு குட்டி குழிவு விழுகும். அந்த விழுகிற இடத்துல நம்ம ஒரு வளைவு வளைக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி மேம், கஷ்டப்படணும் ஒரு அவசியமே கிடையாது. அதை எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு சொல்கிறேன் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ப்ளவுஸில் பேக்கு இங்கே இருக்குது. நம்மளோட பேக் வளைவு இப்படி வளைஞ்சு வருதா? அப்போ இப்படி வளைச்சோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு இங்கே தானே இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட்டோட தையலை பாருங்களேன், உள்ளே தள்ளி இருக்கும். அதாவது அந்த குடஞ்சி வந்திருக்குன்னு அர்த்தம். ஒன்றுமே கிடையாது. ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் நேராக ஒரு கோடு போடுங்க. எங்கெங்கே போடுறேன், இந்த பாயிண்ட்டுக்கும் நம்ம லாஸ்ட்டாக முடிச்சிருக்கோம்ல, இங்கே ரெண்டு பாயிண்ட்டுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு இப்படி கனெக்ட் பண்ணிடுங்க மேம். உங்களுக்கு தெரியுதா? நான் ஃபஸ்ட்டு டார்க்கர் பண்ணிக்கிறேன்.
இப்படி கனெக்ட் பண்ண பிறகு ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஸ்கேல் வச்சு நம்ம போட்டலாம் மேம். போட்ட பிறகு இந்த 0 விட்டுருங்க. பாயிண்டில் 0 விட்டுட்டு அளந்து பார்த்தோம் அப்படின்னா 17.5 இருக்கா மேம். கால்குலேட்டர் எடுத்துகிட்டு 17.5 ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணால் எவ்வளோ இருக்குது? 8.75, அதாவது 8.7ன்னு வச்சுக்கோங்க. 8 இருக்குது, 8க்கு அடுத்து 5, ஒரு குட்டி கோடு போட்டோம்னா 8.75 ஆகும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 8.75ஐயும் ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள். எவ்வளோ இருக்குது? 4.3. அப்போ ஸ்கேலை எடுக்கவே எடுக்காதீங்க, வச்சு 4.3ல் ஒரு கோடு, இங்கேயுமே ஈக்குவலாக தான் இருக்கும் நமக்கு. ஸோ 4.3ல் ஒரு கோடுக்கு ஸ்கேலை வச்சுட்டு 4.3ல் ஒரு கோடு. இப்போ அது ரெண்டு பண்ணிருக்கிறது உங்களுக்கு புரியுதா மேம்? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டுக்குமே நடுவில் டாட் வச்சிடும் மேம். அதை 1ன்னு எழுதி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு மடங்குற இடத்துல இருக்கிறது 2ன்னு வச்சுக்கோங்க, இங்கே 3ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஹாஃப் இன்ச் தான் இருக்கும், இதை வெட்டலாம். இப்போ இந்த 3ன்னு எழுதுனீங்களே, 3 இருக்க இடத்துல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் கீழே மார்க் பண்ணணும். ஓகே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச் மட்டும் மார்க் பண்ணணும். இப்போ எப்படி வரையணும் அப்படின்னா இந்த வளைவு இருக்கலாம், இந்த வளைவு இங்கே வந்து திரும்ப இங்கே வந்து இங்கே வந்து இப்படி போகணும். அது எப்படின்னு சொல்கிறேன், கையிலேயே கவனிங்க.
கிளியராக கவனிங்க.
இப்போ ஒன்றுமே கிடையாது மேம். இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்குல்ல, லாஸ்ட்லேருந்து இப்போ ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணோம்ல, ஆக்சுவலாக இங்கேருந்து இப்படி வந்து திரும்ப அதை 1ஐ மீட் பண்ணி திரும்ப 2க்கு மேலே இருக்குல்ல, இங்கே ஹாஃப் இன்ச் தான் இருக்குன்னு சொன்னேன், இந்த 2க்கு மேலே மார்க் பண்ணி இப்படியே போகணும். இதை வந்து எனக்கு நார்மலாக வரைய தெரியும்னா வரைங்க, இல்லைனா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் போன வீடியோவில் சொன்னேன்ல, இது ஜஸ்ட்டு ஒன்றுமே கிடையாது. எந்த இடத்துல வளைவு கரெக்டாக மீட் ஆகுன்னு பாருங்கள். எனக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல மீட் ஆகணுமா? ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வளைவு போட்டுக்கிறேன். கரெக்டாக மீட் ஆகிற மாதிரி இந்த இடத்துல ஒரு வளைவு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இங்கே தானே போகணும் எனக்கு. இங்கேருந்து இங்கே கரெக்டாக இந்த பாயிண்ட்டு அந்த பாயிண்ட்டு மீட் ஆகிற இடத்துல தான் அந்த வளைவு வைக்கணும். இங்கேருந்து இங்கே, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எங்கே போகணும்னு சொன்னேன், இங்கேருந்து இந்த பாயிண்ட்டு, அதாவது 2க்கு நேராக ஒரு கோடு போடலாம் அந்த பாயிண்ட். அப்போ அங்கேருந்து வச்சு இப்படிலாம் வரையக்கூடாது. இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் மீட் பண்ணல, இப்படி வளைச்சி வச்சு எங்கனக்குள்ளே அது மீட் பண்ணுதுன்றதை பாருங்கள். எனக்கு இந்த இடத்துல தான் இது மீட் பண்ணுது. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா ஸ்கேலை திரும்ப வச்சுக்கோங்க மேம். திரும்ப வச்சுட்டு இப்போ இந்த பாயிண்ட்டும் நம்ம வரைஞ்ச பாயிண்ட்டும் பாயிண்ட்டுக்கும் மொதல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த கேர்வில் போய் இது மீட் ஆயிரும். உங்களுக்கு தெரியுதா எப்படி வரைஞ்சிருக்கேன்னு? ரொம்ப ரொம்ப சிம்பிள் மேம். எனக்கு இந்த வளைவு கூட வளைய வரையாதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்கேல் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணும்போது இதான் நம்ம ஹேண்டோட கப்பு, இந்த தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். இந்த உள்ள டீப் வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து முன்னாடி டீப் கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுக்காக ஃபஸ்ட்டு கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரத்தை வெட்டிருங்க. வெட்டிட்டு என்ன ரீசனுக்காகவும் இந்த குடஞ்சி வெட்டினதை வெட்டக்கூடாது மேம், மேலே இருக்கிறதா வெட்டணும். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத வெட்டி எடுத்துக்கிறேன் நான். நம்ம எங்கே வரைஞ்சிருக்கோமோ அங்கனே வெட்டுங்க.
இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்த பிறகு இந்த இதை அப்படியே நம்ம எடுத்துருவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஹையோட டபுள் போர்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதான். ஆனால் இங்கே இதை கட் பண்ணி எடுக்கணும். ரெண்டையுமே க்ளோஸ் பண்ணுறப்போ கட் பண்ணக்கூடாது மேம், ஓப்பன் பண்ணியிருக்கும் போது தான் கட் பண்ணணும். அதுக்கு எப்படி கட் பண்ணேன்னு பாருங்களேன். இந்த வளைவுகள் இருக்குல்ல, இந்த வளைவுலேருந்து லேசாக அட்ஜஸ்ட் பண்ணியே நம்ம இங்கே எங்கே வரைஞ்சிருக்கீங்களோ அங்கன்னா அழகாக வரைஞ்சி வெட்டி எடுத்துடலாம். என்ன ரீசனுக்காக க்ளோஸ் பண்ணி வெட்டிடாதீங்க, அப்போ ரெண்டு பக்கமே டீப்பாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இந்த இருக்குல்ல, இந்த போர்ஷன் நமக்கு தேவையில்லாத போர்ஷன் கீழே போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுதா, இந்த பக்கம் வந்து குழிவு இல்லாமல் இருக்கும். இது வந்து பின்பக்கம், அதாவது கழுத்தோட ஜாயின் பண்ணுற ஷோல்டர். இது வந்து முன்னாடி நமக்கு ஆம்கோல் கிரீஸ் இருக்கணும்ல, அந்த இதுக்கு இந்த மாதிரி தான் நீட்டாக நீங்கள் பேட்டர்ன் ஷீட் போடணும். இப்போ நீங்கள் மடக்கி பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். இது வந்து இங்கே இருக்க நம்ம கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த போர்ஷனுக்குரியது, இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இது மாதிரி தான் ஹாஃப் ஸ்லீவ் போடணும். இதுக்கடுத்து இதை எப்படி வந்து ஃபுல் ஸ்லீவாக டெவலப் பண்ணணும், எல்போ ஸ்லீவ் எப்படி போடணும், பப் ஸ்லீவ் எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதே மாதிரி உங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை எனக்கு உங்கள் டவுட் கேட்குற நம்பர் இருக்குல்ல, அதில் எனக்கு போடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு கரெக்டாக விளாட்டியும் சொல்லுங்கள், நான் எப்படி வெட்டணுன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். Thank you.